சுயமரியாதை சுயமரியாதைன்னு பேசுவாங்க. கொஞ்சமாவது சுயமரியாதை திமுக எவனுக்காவது ஒருத்தனுக்கு இருந்துருந்துச்சுன்னா, திமுக தலைவர்களையும் சேர்த்து சொல்லுவோம், யாருக்கா ஒருத்தருக்கு இருந்துருந்துச்சுன்னா, அந்த பாதிரியார் வந்து ஜார்ஜ் பொன்னையா சொன்னாரு, நான் போட்ட பிச்சை சிறுபான்மையினர் போட்ட கிறிஸ்தவர் போட்ட பிச்சை தாண்டா திமுக அரசுன்ட்டு. ஒருத்தனுக்கு சுயமரியாதை என்ன செஞ்சிருக்கணும்? இவர் வந்து ரொம்ப சின்ன வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு என்ற கண்ணீர் துளியோட தான் வெளியே வரணும்னு சொல்லிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகமே வெளியே வருது. பேசினால் தமிழர்கள் ஏமாறுவார்கள் என்று வந்து கற்றுக் கொடுத்தது அண்ணாதுரை. அது சரியா கடைபிடிச்சது கருணாநிதி. அதை தொடர்ந்து இப்ப செய்யறது வந்து பாத்தீங்கன்னா இவன் நம்ம ஆமவாய சீமான். வருடத்துக்கு 30,000 கோடி உதயநிதி சபரீஷன் மட்டுமே சம்பாதிக்கிறாங்கன்னா மற்றவங்க எவ்வளவு பேர் சம்பாதிப்பாங்க, மற்ற எவ்வளவு பணம் இவங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இந்த கனிமொழி அம்மையார் வந்து ஒரு மாதிரி பேசியிருக்காங்க, ராமராஜ்யம் வேண்டாம் ராமசாமி ராஜ்யம் அமைப்போன்ட்டு. அந்த ராமசாமி ராஜ்யம்னா என்ன? நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்க ஈவே ராமசாமி தான் காரணம். அவங்க சொல்றாங்க தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தவங்க எல்லாம் சொல்லிட்டு அடைகிறாங்க. உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்க ஈவே ராமசாமி காரணமா, அல்லது ஈவே ராமசாமி சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே கிடையாது. ஈவே ராமசாமிக்கும் அவருடைய அந்த வளர்ப்பு மகளை வந்து மணந்தாருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தன்னுடைய மகள் வந்து மணியம்மை அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா 42 வருட இடைவெளி இருந்துச்சு இவரோட இரண்டாவது மனைவிக்கும் ஈவே ராமசாமிக்கும். அவரோட கையில் என்ன செய்யறாங்க, பீரோ சாவியை போயிட்டு ஈவே ராமசாமி கொடுத்துடுறாரு. அப்ப அவர் கூடவே இருக்கிற அண்ணாதுரை, EVK Sampath. அந்த EVK Sampath யாருன்னா நம்ம இளங்கோவன் இருக்காரு, EVK Elangovan வாயிலே ஒருத்தர் பேச்சில் இருக்காங்க காங்கிரஸ் கட்சியில ஒண்ணுமே இல்லாமே. EVK சம்பத்தோட சின்ன தாத்தா EVK Sampath. EVK சம்பத்தும் அண்ணாதுரையும் அவன் பேசுகிற அளவுக்கு நண்பர்கள். பொதுக்கூட்ட மேடையிலே பேசிப்பாங்களா, ரெண்டு பேரும் அவன் தான் பேசிப்பாங்களாம் அண்ணாதுரை. ஏன்னா அந்த டைம்ல கருணாநிதியை வந்துட்டு தம்பி அப்படின்னு சொல்லும் பொழுது EVK சம்பத்தை வந்து அவன் இவன் பேசுற அளவுக்கு உரிமை உள்ளவங்க. அப்ப இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, அந்த குழந்தை இல்லாத சொத்து வந்து நமக்கு வந்துடும் அப்படின்ட்டு ஈவே ராமசாமியோட சித்தப்பா தம்பி பையன் EVK Sampath, நம்ம அண்ணாதுரை இவங்கெல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் என்ன செய்யறாரு, தன்னை விட 42 வயது சிறியவரான வளர்ப்பு மகளை மணந்து கொள்வதால் அதை என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு வந்து முதுமையில வந்து அவரை பாதுகாத்துக்கு ஒருத்தர் வேணும்னு சொல்லிட்டு இவர் கல்யாணம் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா வந்து இவர் செத்ததுக்கு அப்புறம் அந்த அம்மாவை யார் பாதுகாத்தான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியவே இல்லை. இது நம்ம அதுக்குள்ள போக வேணாம். இப்ப இதுக்கு வருவோம். திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா, அந்த சொத்து வந்து நமக்கு வரலையே அப்படின்னு தான் வெளியே வர்றாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, அண்ணாதுரை என்ன சொல்றாரு, வரும்போது என்ன சொல்றாரு, நாங்க வந்து கண்ணீரோட தான் வெளியே வர்றோம், சந்தோஷமா வரல. இவர் வந்து இப்படி வந்து ரொம்ப சின்ன வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு என்ற கண்ணீர் துளியோட தான் வெளியே வர்றோம்னு சொல்லிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகமே வெளியே வருது. ஒண்ணு சொத்துக்கு, ரெண்டாவது இந்த கண்ணீர் துளிகள். ஏன்னா அதுக்கப்புறம் ஈவே ராமசாமியை குடியரசு இதழில் எழுதும் பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினரை தன்னுடைய கண்ணீர் துளிகள் தான் எழுதுவார்.
நான் தன்னுடைய கண்ணீர் துளிகள்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார்னு சொல்லிட்டு அலையிறாங்க. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இவங்க சொல்ற மாதிரி தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொண்டாடுற அளவுக்கு வந்து அவர் வந்து ஈவே ராமசாமிகளை வச்சு வச்சிருந்தாருன்னா அப்படியும் கிடையாது. அவர் வந்து எப்ப சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பப்ப ரொம்ப அவதூறாகவும் இப்போ கூட சொல்லியிருப்பாங்க சில இதுல அந்த உதயநிதி பேசுவாங்க, அந்த இவன் கார்த்திகை செல்வன் நினைக்கிறேன், அவங்க இவர் வந்து உதயநிதி வந்து ஈவே ராமசாமி மாதிரி அப்படின்னா அது அப்ப அவனே சொல்ல ஈவே ராமசாமி வந்து பொதுக்கூட்டம் மேல ஆபாசமா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த தீப்பொறி ஆர்வமும் இந்த இப்போ ஒரு இந்த கடந்தெழுத்த அயோக்கியம் ஒருத்தர் இருக்கான சிவாஜி, இவனை விட கேவலமா பேசுறவங்க தான் அப்ப இருந்த ஈவே ராமசாமி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவருடைய ஆபாச அர்ச்சனைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அதிகமா பண்ணியிருக்காரு. ஆபாச அர்ச்சனைகள் அந்த பக்கம் 21லயே சொல்லியிருப்பாரு, திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சா அப்படி ஈவே ராமசாமி மேல வந்துச்சானா ஈவே ராமசாமி மேல வரல. இவங்க தந்தை பெரியாருன்னு சொல்ற அளவுக்கு அவர் வந்து இவங்களை போற்றி புகழவும் இல்லை, இவரும் வந்து அவரை போற்றி புகழவும் இல்லை. ஏன்னா கருணாநிதி வந்து ஒரு நாள் சட்டசபையிலே பேசுறாரு, தேச பாதுகாப்பு சட்டத்துல வந்து ஈவே ராமசாமியை அடைக்கணும் அப்படின்ட்டு. இப்ப எப்படி வந்து தந்தை பெரியார்னு சொல்லிட்டு இருக்காங்களோ, அவருடைய தந்தை வந்து உண்மையான தந்தை ஈவே ராமசாமி வந்து சிறைச்சாலையில அடைக்கணும், தேச பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிச்ச உடனே இவங்களுடைய கொள்கை என்னன்னா, அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு. அடைஞ்சா திராவிட நாடு, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லாம் சேர்த்து ஒரு தனி நாடா கொண்டு போயிருவோம், இல்லைன்னா செத்து போய் சுடுகாடுல போய் படுத்துருவோம் அப்படின்னு அண்ணாதுரை ஆரம்பிச்சாரு. இதுக்கு அடுத்து ஒண்ணு சொல்லுவாரு அவரு, தம்பி பதவி என்பது மேல போட்டிருக்கும் துண்டு, கொள்கை என்பது என்னுடைய இடுப்பு வேஷ்டி மாதிரி, எக்காரணத்தை கொண்டு துண்டை வேணா தூக்கி போடணுமே தவிர இடுப்புல வேஷ்டி அவுத்து போட மாட்டேன் அப்படின்ட்டு மேடை பேச்சுகளில் பேசியவர் தான் இந்த அண்ணாதுரை. இதை பார்த்து ஏமாந்து போனாதான் நீங்களுக்குள்ள திமுக தான் சொல்லுவாங்க, எங்க தாத்தா திமுக, எங்க பாட்டன் திமுக அப்படின்ட்டு. இந்த மாதிரி எதிரிமான பேச்சு. அதை என்ன சொன்னா, தொழில கிடக்கிற துண்டு வந்து பதவி, இடுப்புல இருக்கிற வேஷ்டி வந்து கொள்கை அப்படின்னு. ஆஹா, இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்கவே இல்லையடா, வேஷ்டியை வந்து மானத்தை வந்து கொள்கையை அறிவிச்சிருக்கானே அப்படின்னு தான் இதுக்கு முன்னாடி தாத்தனும் பாட்டனும் போயிட்டு திமுக கட்சியில சேர்ந்தாங்க. ஆனா 1961 ஆரம்பிச்சோடனே 62ல இவர் வந்து இப்படி தேச பிரிவினை அதிகமா பேசிட்டே இருந்த உடனே அப்ப பிரதமராக இருந்த நேரு என்ன செய்யறாரு, தேச பிரிவினை பேசணும் சட்டப்படி குற்றம் தூக்கி ஜெயில போட்டுருவேன் அப்படின்னாரு. உடனே 62ல இது பண்றாங்க, நம்ம செயற்குழு கூடுது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூடுது. அப்ப கூடும்போது சொல்றாங்க, நம்ம இதை வந்து தொடர்ந்து நம்முடைய கொள்கையை தூக்கி பிடிப்போமா அல்லது இந்த ஆட்சியை எதிர்த்து மத்திய அரசை எதிர்த்து சிறைச்சாலைக்கு செல்வோமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை என்ன செய்யறாரு, அந்த செயற்குழுல பேசுறாரு. பேசும்போது அங்க இருக்கிற சில கட்சி தலைவர்கள்லாம் இல்ல, எனக்கு வீட்டுல வேலை இருக்கு, இல்லை என் பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை சொல்லி நழுவ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இவர் என்ன செய்யறாரு, சொன்னா ஏற்கனவே சொன்னார் பார்த்தீங்களா, வேஷ்டி வந்து பதவி, துண்டு வந்து பதவி, வேஷ்டி வந்து மானம் அப்படின்ட்டு அந்த வேஷ்டியை எடுத்து கழட்டி தூர போட்டுருக்காரு. போட்டு என்ன சொல்ற, அப்பயும் ஒண்ணு சொல்றாரு இவரு, மத்திய அரசு கட்டம் பாய்க்கிறது, மாட்டு வேணா நான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை சொல்றாரு.
ஏன்னா இந்த எதிரிமான பேச்சில் ஏமாத்தி தமிழர்கள் வந்து பேசி ஏமாத்தலாம், பேசினால் தமிழர்கள் ஏமாறுவார்கள் என்பதை வந்து கற்றுக் கொடுத்தது அண்ணாதுரை. அது சரியா கடைபிடிச்சு கருணாநிதி. அதை தொடர்ந்து இப்ப செய்யறது வந்து பாத்தீங்கன்னா இவன் நம்ம ஆமவாய சீமான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்களோட கொள்கை என்ன? அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடு. ஆனா கொள்கைக்காண்டி திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. ஆட்சிக்கு வரும் பொழுது அண்ணாதுரை சொன்னது என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி, ரூபாய்க்கு 3 படி அரிசி நிச்சயம் நாங்க தருவோம் உங்களுக்கு, எங்களுக்கு ஓட்டு போட்டா 3 படி அரிசி தருவோம், ரூபாய்க்கு 3 படி அரிசி தருவோம் அப்படின்னாங்க. எப்ப இப்படி வந்து இப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது நாங்க அதை தருவோம் இதை தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாயில விட்டாங்க பார்த்தீங்களா? இதே அந்த வாயில வடை சுட்டதை அன்னைக்கு அண்ணாதுரை சுட்டாரு. அதை தமிழர் நம்பி ஏமாந்து ஓட்டு போட்டாங்க. ஆட்சிக்கு வந்தோன்னு சொன்னாரு, ரூபாய்க்கு 3 படி லட்சியம், ஆனா என்கிட்ட பணம் இல்லை, அதனால ஒரு படி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படி தான் போட்டாரு. அதையும் கொஞ்ச நாள் நிப்பாட்டிட்டாரு. இப்ப இதே திராவிட முன்னேற்ற அதை தான் இப்பயும் பண்ணிட்டு இருக்கு. அவ்வாட்டு 494 வாக்குறுதி என்னமோ கொடுத்துருந்தாங்க தேர்தல் அறிக்கையில. ஆனா மூணு வருஷத்துல 100% நிறைவேற்றிட்டோம் அப்படின்றாங்க. எதை நிறைவேற்றணும் இப்ப தேடி பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அங்க வெறும் வாய். ஒன்னே குடும்பம் வந்து இந்த பிடிஆர் சொன்ன மாதிரி வந்து வருடத்துக்கு 30,000 கோடி உதயநிதி சபரீஷன் மட்டுமே சம்பாதிக்கிறாங்கன்னா மற்றவங்க எவ்வளவு பேர் சம்பாதிப்பாங்க, மற்ற எவ்வளவு பணம் இவங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். மறுபடியும் இந்த ஈவே ராமசாமிக்கு வரும். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சதுக்கு காரணம் ஈவே ராமசாமியா அப்படின்னு கேட்டா இல்ல, சொத்து அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு படம் ரஜினி படம் ஒண்ணு உண்டு, பழைய படம். அதுல என்ன செய்வான், மகன் வந்து ஒரு பொண்ணை காதலிப்பான். காதலிச்ச உடனே ஏன்னா அப்பாட்ட சொல்லி அப்பா சொல்லி காய்ச்சிட்டு இருப்பான். அப்ப அப்பா என்ன செய்வான், அந்த பொண்ணு மகன் காதலித்த பொண்ணையே அப்பன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவான். அப்படி ஒரு சம்பவம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்னாடி திராவிட கழகம் இருக்கும்போது நடந்திருக்குமோ அப்படின்னு நிறைய பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் சொல்ற கதை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கொத்தடிமைகிட்ட கேட்க மற்றவங்ககிட்ட கேளுங்க, புரிய வைப்பாங்க உங்களுக்கு. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்காக வந்ததான்னா இல்லவே இல்லை, கொள்ளையடிக்க வந்த கூட்டம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்து இப்ப நம்ம இந்த கனிமொழி அம்மையார் வந்து ஒரு பேசியிருக்காங்க, ராமராஜ்யம் வேண்டாம் ராமசாமி ராஜ்யம் அமைப்போன்ட்டு. அந்த ராமசாமி ராஜ்யம்னா என்ன? ராமராஜ்யத்துல கதவுகள் கிடையாது. ராமசாமி ராஜ்யம் இந்த ஸ்டாலின் ராஜ்யத்துலாம் பாத்தீங்கன்னா கதவு தான் உடச்சு கொள்ளையடிச்சுட்டு போயிடுறாங்க, கதவு வந்து உள்ள பெட்ரோல் பங்க் ஊற்றி கொலை பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்ப இது இந்த ராமசாமி ராஜ்யம் நமக்கு தேவையா? அடுத்து இவங்க என்ன சொல்றாங்க, ராமசாமி ராஜ்யம். ராமசாமி ராஜ்யம் திமுக பூரா கஞ்சா கடத்துறான், திமுக பூரா கொள்ளை இது போதைப் பொருள் கடத்திட்டு இருக்கான், திமுக தான் வந்து போதைப் பொருள் கடத்துல தமிழகத்துல முன்னணியில நிக்கிறான். அப்ப இந்த இவங்க சொல்ற ராமசாமி ராஜ்யம் என்பது இந்த கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல், போதை, தமிழகத்தை வந்து போதை மயமாக்குவது, தமிழக மாணவர்களை போதை மயக்கணும். பாருங்க, பள்ளிக்கூட மாணவர்கள் தண்ணி அடிக்கிறாங்க, பள்ளிக்கூட மாணவிகள் தண்ணி அடிக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி தமிழ் பள்ளிக்கூட மாணவர்கள் கஞ்சா பட்டத்தோட மாட்டுறாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கல்லூரி மாணவன் வந்து போதை மாத்திரையோட மாட்டினான் வேளச்சேரியில.
பேப்பர் எடுத்து பார்த்தா முந்திலாம் வந்து இந்த கொலை, கொள்ளை, கஞ்சாங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒண்ணு, வருஷத்துக்கு 6 மாசத்துக்கு ஒண்ணு, 7 மாசத்துக்கு ஒண்ணுன்னு வரும். ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா டெய்லி வருது. 10 கொலை, 15 கொலை, வேணா கணக்கு போட்டு உட்காரலாம் போல இருக்கு. இன்னைக்கு வந்து இன்றைய கொலை வந்து திராவிட முன்னேற்ற கட்சி இன்றைய கொலை வந்து 10, நேற்று வந்து 7, நேற்றோட இன்னைக்கு கம்மி அதிகமாக தான் இருக்குது, இன்னைக்கு கூட நாளைக்கு கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த ராமசாமி ராஜ்யம் என்பது கொலை, கொள்ளை, கஞ்சா, அப்புறம் வந்து இந்த அம்மா சொல்றதுனால சொல்ல வேண்டியதா இருக்குது. அப்ப இந்த இவங்க சொல்ற ராமசாமி ராஜ்யம் என்பது தன்னுடைய மகளை, வளர்ப்பு மகளை அப்படின்னு சொல்றாங்க. அந்த 42 வயது இடைவெளி உள்ள பெண்ணை மணப்பதுதான். இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ராஜ்யம் நமக்கு தேவையா? தமிழர்கள் நம்ம சிந்திப்போம். ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் கலாச்சாரத்தை அழித்தால் வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்நிய மதத்துக்கு அடிமையா இருக்கிறவங்க. ஏன்னா சுயமரியாதை சுயமரியாதைன்னு பேசுவாங்க. கொஞ்சமாவது சுயமரியாதை திமுக எவனுக்காவது ஒருத்தனுக்கு இருந்துருந்துச்சுன்னா, திமுக தலைவர்களையும் சேர்த்து சொல்லுவோம், யாருக்காவது ஒருத்தருக்கு இருந்துருந்துச்சுன்னா, அந்த பாதிரியார் வந்து ஜார்ஜ் பொன்னையா சொன்னாரு, நான் போட்ட பிக்சர் சிறுபான்மையினர் போட்ட கிறிஸ்தவர் போட்ட பிக்சர் தான்டா திமுக அரசுன்ட்டு. ஒருத்தனுக்கு சுயமரியாதை இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அவனுக்கு கண்டிச்சு அறிக்கையா விட்டுருக்கணும். இல்ல அதிக சுயமரியாதை இருந்தா ஆட்சி விட்டு வெளியே போயிருந்திருக்கணும். கொஞ்சம் சுயமரியாதை கொஞ்சமா உடம்புல ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா அவனை கண்டிச்சு அதை அறிக்கை விட்டுருக்கணும். ஆனா ஒண்ணுமே செய்யல. அப்புறம் எங்க இந்த சுயமரியாதை வாழுது இவங்களுக்கு? அப்புறம் சமூக நீதினு ஒண்ணு சொல்லிக்கிறானுங்க. இன்னும் வேங்க வயல்ல மலத்தை கண்டுபிடிக்கவே முடியல. அவங்க சமூக நீதி அந்த லட்சணத்துல தான் இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு, பெண்ணுரிமை போராளி கனிமொழி கூட்டு வந்து இடுப்பு கிள்ளவன் தான் இந்த திமுக காரனுங்க. இந்த இன்னைக்கும் நேற்று பார்த்தேன், ஒரு பெண்மணியை வந்து மிரட்டுறாரு ஒருத்தர் வந்துட்டு, உன்னை யூனிஃபார்ம்லேயே இது பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவ்வளவு கேவலமான இந்த ராமசாமி கலாச்சாரம் நமக்கு தேவையில்லை. நமக்கு ராமராஜ்யம் தான் வேணும். இந்த கூட்டத்தை வந்து விரட்டி அடிப்போம், தமிழகத்தை காப்போம், தமிழக நலன் காப்போம்.